Astro Bakthi Talk என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. இந்த நாள் உங்களுக்கு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் துளாராசி அன்பர்களே, 4ஆம் தேதி ஆகஸ்டிலிருந்து 10ஆம் தேதி ஆகஸ்ட் வரைக்கும் இந்த வாரத்திலே நமக்கு ராசி பலனாக எப்படி இருக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த வாரத்திலே பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியின் 3ஆம் இடம் அப்படிங்கிற துலாஸ்தானத்துக்கு 3ஆம் இடம் தனுசு ராசி. இந்த ராசிக்குள்ளர நமக்கு மூலம் பூராடம் உத்திராடம் அப்படிங்கிற நட்சத்திரங்கள் உண்டு. அங்கே சந்திர பகவான் உள்ளே போகிறாரு. அவர் அது வரைக்கும் அனுஷத்துலேருந்து ஆரம்பித்து அவர் அங்கே போகிறார். அவிட்ட நட்சத்திரம் வரைக்கும் போகிறார் இந்த வாரத்தில். இந்த மூலம் பூராடம் உத்திராடம் அப்படிங்கிற இந்த நட்சத்திரத்தை கிராஸ் பண்ணும்போது 4 கிரகங்களின் பார்வை அந்த சந்திரன் மேலே விழப்போகிறது. முக்கியமாக சனீஸ்வர பகவானின் பார்வை, குரு பகவானின் பார்வையும் சந்திர பகவான் சுக்கிர பகவானின் பார்வை, செவ்வாயின் பார்வை, இப்படி அங்காரகனின் பார்வை விழுவதனால நல்ல ஒரு 4 கிரகங்கள் சேர்ந்து ஒரு மனோகாரகனை பார்ப்பது அப்படிங்கிறது ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு யோகத்தை கொடுக்குமா அப்படின்னா யோகத்தை கொடுக்கும். ஏன்னா 3ஆம் இடம்ங்கிறதே முயற்சி, வெற்றி அப்படிங்கிறது. மனது இருந்தால் எதுவும் சாய்ச்சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. மலையும் தவிடாகும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி மனசை ஸ்ட்ராங்காக வைக்கக்கூடிய ஒரு விஷயம் நடக்க போகுது இந்த வாரத்தில். 2ஆம் இடம் அப்படிங்கிற இந்த செவ்வாயானவர் 12ல் உட்கார்ந்துருக்கிறாரு. தன் பார்வையாலே கொடுத்துறார். அதனால் தைரியமாக குடும்பத்தில் நிறைய விஷயங்களை நீங்கள் நிறைவேற்றக்கூடிய சூழ்நிலையை இந்த வாரத்தில் கொண்டு வருவீங்க. ஏன்னா ராசிநாதனை ஏற்கனவே குரு பார்த்துக்கிட்டு இருக்கிறார். துலா வந்து பார்த்துட்டு இருக்கிறார் தன் பார்வையால். 3ஆம் இடத்தையும் பார்க்குறார், அதே மாதிரி அங்கேயும் பார்த்துட்டு இருக்கிறாரு. அவர் பார்க்கிற பார்வையே எப்பவுமே நமக்கு குருவின் பார்வை கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவோம். 5ஆம் இடமான ராகு இருக்கக்கூடிய கும்பராசியும் பார்க்கிறார். 6ஆம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய லக்ஷ்மி கடாட்சத்தை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் தன் பார்வையாலே 3ஆம் இடத்தை பார்க்கிறார். இது எல்லாமே நல்ல கூடுதல் சிறப்பு. இந்த வாரம் நல்ல சிறப்பான வாரம், பண வரவுக்கான வாரம், புதிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய வாரம்.
செய்யாத காரியம் செய்யலைன்னா இந்த வாரம் செய்யுங்க. எதை செஞ்சாலும் நல்லதாக நடக்க போகுது. வெற்றிகள் உங்களை நோக்கி வரணும்னா இந்த வாரத்தில் நிறைய வழிகள் இருக்குது. அதனால் டக்கு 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 டக்குன்னு வேலை முடியும். அனுகூலமான பலன்களை பெறும்போது நம்ம நிறைய வேலைகளை கரெக்டாக செஞ்சிடணும். முக்கியமாக கடன் சுமையை குறைப்பதற்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த வாரத்தில் பயன்படுத்திக்கலுங்க. பண வரவுகளை பெருக்குவதற்கான புதிய முயற்சிகளை எல்லாம் இந்த வாரத்தில் போடுங்க. தொழிலிலே லாபத்தை பெருக்குவதற்கான வழிகளை மேற்கொள்ளுங்கள். வேலைகளே மாற்றம் வேண்டும் என்று எண்ணக்கூடிய அன்பர்கள் வேலை மாற்றத்திற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வெற்றிகளை நோக்கி பயணம் செய்யக்கூடிய வாடிக்கையாளர்களை வெற்றிகளுக்காக கொண்டு வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு முயற்சிகளை தொழில் முனைவோர்கள் ஈடுபடுத்துங்கள். எதை தேடினா அவங்க வராங்க சார், இதெல்லாம் யூனிக்காக இருக்குது சார் நான் சொல்லும்போது அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸை கொண்டு வரதுக்கான ஐடியாஸை இந்த வாரத்தில் எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். புதிய லோகோஸ் போடுங்க, புதிய விசிட்டிங் கார்ட்ஸ் கொடுங்க, பேனர்ஸு ஃப்ளெக்ஸிஸ் போன வேண்டியதுன்னா புதுசாக போட்டு உங்களை கேப்சரைஸ் பண்ணுங்கள். புதுசாக இனிமேல் நான் புதிதாக பிறந்தோம் அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு வாருங்கள் அப்படிங்கிறது தான் இந்த வாரத்தினுடைய கட்டியமான சொல். முதலீடுகளும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொண்டு போனீங்கன்னா லாபத்தை பெற்றுத் தருவதற்கான வாய்ப்புகளை கிரக சேர்க்கைகள் கிரக நிலைகள் கொடுக்கிறது. இது இண்டிகேஷன்ஸ். அதனால் துலாத்துக்கு ஒரு நல்ல வரவு யோகம், ராஜயோகம்னு சொல்லுவோம், அந்த மாதிரி யோகங்கள் வருவதற்கான வாய்ப்புகளை இந்த வாரத்தில் ஏற்படுத்தி கொள்ள முடியும் அப்படிங்கிறது புரிந்து கொள்ளலாம். வரலட்சுமி விரதத்தன்று லக்ஷ்மி தேவியை வணங்குவதும் 4, 2 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் கூடுதல் சிறப்பையும் நல்ல ஒரு நலத்தையும் பெற்றுத்தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்க ராசியின் 4/8/2025 10/8/2025 வரை உள்ள இந்த வாரராசி பலனை பார்க்க போகிறோம். ராசியின் நாதன் 11வது இடத்திலே லாபஸ்தானமான கன்னிராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். தன் பார்வையாலே இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அந்த ஸ்தானத்துக்குள்ளே அனுஷ நட்சத்திரத்திலேருந்து அவிட்ட நட்சத்திரக்குள்ளே இந்த டிராவல் பண்ணக்கூடிய சந்திர பகவான் மூலம் பூரம் உத்ராடம் பூராடம் அப்படிங்கிற மூலம் பூராடம் உத்ராடம் அப்படிங்கிற இந்த 3 நட்சத்திரத்துக்குள்ள டிராவல் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதை செவ்வாய் பார்க்க போகிறார். குரு, சுக்கிரன், சனி இவர்களும் பார்க்க போகிறார்கள். இந்த காலகட்டம் குடும்பத்திலே உங்களுக்கு சுபிட்சத்தை பெற்று தருவதாக அமையும். புதிய மாற்றங்களை எண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நடக்கும். வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள், வெளிநாட்டு வேலை தொடர்பான விஷயங்களை எல்லாம் செய்ய வேண்டும் என்று என்பவர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடியதாக இந்த காலகட்டம் அமைக்கிறது. அதனால் அந்த கரெக்டாக அந்த பீரியட் மூலம் பூராடம் உத்திராடம் கரெக்டாக பிடிச்சிக்கிடுங்க.
கடகடன் அந்த வேலையெல்லாம் செய்யணும். இந்த வாரத்தில் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கடகடன் வேலையும் முடியும். அனுகூலமான விஷயங்கள், தீர்ப்புகள் நல்ல நம்ம மனசில் எண்ணிய எண்ணிய வாங்கு நடக்கக்கூடிய சூழ்நிலையை அமைத்து கொடுப்பார். குரு உங்கள் ராசியிலிருந்து 8ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறார். 12ஆம் இடத்தை பார்க்க போகிறார், 2ஆம் இடத்தை பார்க்க போகிறார், 4ஆம் இடத்தையும் பார்க்க போகிறார். படிப்பு சம்பந்தப்பட்ட மேல்நிலை கல்விக்கு செல்ல வேண்டும் என்ற அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கக்கூடிய வாரம் இது. அதுக்கான முயற்சிகள் வெற்றியாக அமையும். வேலை தேடும் அன்பர்கள் வெளிநாட்டில் வேலை வேணும், நான் இங்கேயே கண்டினியூ பண்ணணும், உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும். குடும்பம் ரிலேட்டடான ஃபேமிலியை ஷிஃப்ட் பண்ணி போகலாம் சார், உங்களுக்கு நல்ல செய்தி உண்டாகக்கூடிய வாரம் இந்த வாரம். பணவரவு, கடன் சுமை குறையக்கூடிய சூழ்நிலை, தொழில் வரவு, புது லாபங்கள் பெறக்கூடிய சூழ்நிலை, வேலை சம்பள மாற்றங்கள், இடமாற்றங்களினால் மகிழ்ச்சி போன்ற அனைத்து விதமான நல்ல நுவான்சஸ் எல்லாம் கிடைக்கக்கூடியதும், முதலீடுகள் மல்டிஃபோல்டாக உங்கள்கிட்ட வந்து சேரக்கூடிய சூழ்நிலையும், கல்வி நிலையிலே நல்ல மாற்றங்களும் எதிர்பார்த்த கல்வி நிலையும் கிடைக்கக்கூடியதும் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தருவதாக அமையக்கூடிய சூழ்நிலையை இந்த வாரத்தில் பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா உங்கள் ராசியினுடைய 6ஆம் இடத்துக்காரர் லாபத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனாலே உங்களுடைய எதிரிகள் உங்களை விட்டு ஓடுவார்கள். வழக்குகள், வங்கியிலே இருக்கக்கூடிய தகராறுகள் எல்லாம் உங்களை விட்டு தீர்ந்துவிடும். கடன் சுமை குறைய ஆரம்பிக்கும். மருத்துவ செலவு கண்ட்ரோலில் வந்துடும். இதெல்லாம் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அதனால் வாழ்க்கையில் ஏதோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்போது கேபிட்டலைஸ் பண்ணிக்கணுமா? இதோ இந்த மூலம் பூராடம் உத்திராடம் என்ற இந்த சந்திரனின் பயண நாட்கள் இந்த வாரத்தில் இருக்கிறதுனால இந்த வாரம் முழுவதுமே நல்ல வாரம்னு எடுத்து செய்யுங்க. நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிறது லக்ஷ்மி தேவியை வீட்டுக்கு கூட்டு வந்து நம்ம வணங்கும். அந்த வணங்குறதுனால நமக்கு வாழ்க்கையிலே சுபங்கள் பெருகும். எப்பவுமே லக்ஷ்மி கூட வந்துட்டால் மற்ற எல்லா ஐஸ்வர்யமும் நம்ம கூட வந்துடும். அதனால் லக்ஷ்மியை மனதார வணங்கும் போது உங்கள் வாழ்க்கையிலே வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு டோன் உங்களுக்கு இருக்கட்டும். 4 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். இந்த வாரம் ஜெயம் அப்படிங்கிறது வெற்றி. அது எப்போவுமே உங்களோட மனதிலே என்றும் நிரந்தரமாக நிற்க வேண்டும். அதனால் வெற்றியுடன் இந்த வாரத்தை நீங்கள் தொடர்ந்து பயணிங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.